ஊனில் வாழ் உயிரே
ஊனில் வாழ் உயிரே ஊனில் வாழ் உயிரே ஊனில் வாழ் உயிரே.
நல்லை போ உன்னை பெற்று
நல்லை போ உன்னை பெற்று நல்லை போ உன்னை பெற்று நல்லை போ உன்னை பெற்று.
வானுளார் பெருமான்
வானுளார் பெருமான் வானுளார் பெருமான் வானுளார் பெருமான்.
மதுசூதன் என்னம்மான்
மதுசூதன் என்னெம்மான் மதுசூதன் என்னெம்மான் மதுசூதன் என்னெம்மான்.
தானும் யானுமெல்லாம்
தானும் யானுமெல்லாம் தானும் யானுமெல்லாம் தானும் யானுமெல்லாம்.
தன்னுள்ளே கலந்தொழிந்தோம்
தன்னுள்ளே கலந்தொழிந்தோம் தன்னுள்ளே கலந்தொழிந்தோம் தன்னுள்ளே கலந்தொழிந்தோம்.
தேனும் பாலும் நெய்யும்
தேனும் பாலும் நெய்யும் தேனும் பாலும் நெய்யும் தேனும் பாலும் நெய்யும்.
கன்னலும் அமுதும் ஒத்தே
கன்னலும் அமுது மொத்தே கன்னலும் அமுது மொத்தே கன்னலும் அமுது மொத்தே.
ஒத்தார் மிக்காரை
ஒத்தார் மிக்காரே ஒத்தார் மிக்காரே ஒத்தார் மிக்காரே.
இளையாய மாமாயா
இளையாய மாமாயா இளையாய மாமாயா இளையாய மாமாயா.
ஒத்தாய்
ஒத்தாய் ஒத்தாய் ஒத்தாய்.
எப்பொருட்கும் உயிராய்
எப்பொருட்கும் உயிராய் எப்பொருட்கும் உயிராய் எப்பொருட்கும் உயிராய்.
என்னை பெற்ற அத்தாயாய் தந்தையாய்
என்னை பெற்ற அத்தாயா தந்தையாய் என்னை பெற்ற அத்தாயாய் தந்தையாய் என்னை பெற்ற அத்தாயா தந்தையாய்.
அறியாதன அறிவித்த
அறியாதன அறிவித்த அறியாதன அறிவித்த அறியாதன அறிவித்த.
அத்தா நீ செய்தன
அத்தா நீ செய்தன அத்தா நீ செய்தன அத்தா நீ செய்தன.
அடியேன் அறியேனே
அடியேன் அறியேனே அடியேன் அறியேனே அடியேன் அறியேனே.
அறியா காலத்துள்ளே
அறியா காலத்துள்ளே அறியா காலத்துள்ளே அறியா காலத்துள்ளே.
அடிமைக்கண் அன்பு செய்வித்து
அடிமை கணன் அன்பு செய்வித்து அடிமை கணன் அன்பு செய்வித்து அடிமை கணன் அன்பு செய்வித்து.
அறியாமா மாயத்து
அறியாமாமாயத்து அறியாமாமாயத்து அறியாமாமாயத்து.
அடியேனை வைத்தாயால்
அடியேனை வைத்தாயால் அடியேனை வைத்தாயால் அடியேனை வைத்தாயால்.
அறியாமை குரலாய்
அறியாமை குரலாய் அறியாமை குரலாய் அறியாமை குரலாய்.
நிலம் மாவலி மூவடி என்று.
நிலம் மாவலி மூவடி என்று நிலம் மாவலி மூவடி என்று நிலம் மாவலி மூவடி என்று.
அறியாமை வஞ்சித்தாய்.
அறியாமை வஞ்சித்தாய் அறியாமை வஞ்சித்தாய் அறியாமை வஞ்சித்தாய்.
எனதாவியுள் கலந்த.
எனதாவியுள் கலந்தே எனதாவியுள் கலந்தே எனதாவியுள் கலந்தே.
எனதாவியுள் கலந்த.
எனதாவியுள் கலந்த எனதாவியுள் கலந்த எனதாவியுள் கலந்த.
பெருநல் உதவி கைமாறு.
பெருநல் உதவி கைமாறு பெருநல் உதவி கைமாறு பெருநல் உதவி கைமாறு.
எனதாவி தந்தொழிந்தேன்.
எனதாவி தந்தொழிந்தேன் எனதாவி தந்தொழிந்தேன் எனதாவி தந்தொழிந்தே.
இனி மீள்வதென்பதுண்டே.
இனி மீள்வதென்பதுண்டே இனி மீள்வதென்பதுண்டே இனி மீள்வதென்பதுண்டே.
எனதாவி யாவியும் நீ.
எனதாவி யாவியும் நீ எனதாவி யாவியும் நீ எனதாவி யாவியும் நீ.
பொழிலேழுமுண்ட எந்தாய்.
பொழிலேழு முண்டவெந்தாய் பொழிலேழு முண்டவெந்தாய் பொழிலேழு முண்டவெந்தாய்.
எனதாவியார் யானார்.
எனதாவியார் யானார் எனதாவியார் யானார் எனதாவியார் யானார்.
தந்தனி கொண்டாக்கினையே.
தந்தனி கொண்டாக்கினையே தந்தனி கொண்டாக்கினையே தந்தனி கொண்டாக்கினையே.
இனியார் ஞானங்களால்.
இனியார் ஞானங்களால் இனியார் ஞானங்களால் இனியார் ஞானங்களால்.
எடுக்கலையாத எந்தாய்.
எடுக்க எழாத வெந்தாய் எடுக்கல் எழாத வெந்தாய் எடுக்கல் எழாத வெந்தாய்.
கனிவார் வீட்டின்பமே.
கனிவார் வீட்டின்பமே கனிவார் வீட்டின்பமே கனிவார் வீட்டின்பமே.
என் கடல் படா அமுதே.
என் கடல் பட அமுதே என் கடல் பட அமுதே என் கடல் பட அமுதே.
தனியேன் வாழ் முதலே.
தனியேன் வாழ் முதலே தனியேன் வாழ் முதலே தனியேன் வாழ் முதலே.
பொழிலேழுமேனமொன்றாய்.
பொழிலேழு மேனமொன்றாய் பொழிலேழு மேனமொன்றாய் பொழிலேழு மேனமொன்றாய்.
நுனியார் கோட்டில் வைத்தாய்.
நுனியார் கோட்டில் வைத்தாய் நுனியார் கோட்டில் வைத்தாய் நுனியார் கோட்டில் வைத்தாய்.
குணபாதம் சேர்ந்தேனே.
உனபாதம் சேர்ந்தேனே உனபாதம் சேர்ந்தேனே உனபாதம் சேர்ந்தேனே.
சேர்ந்தார் தீவினை கட்கு.
சேர்ந்தார் தீவினை கட்கு சேர்ந்தார் தீவினை கட்கு சேர்ந்தார் தீவினை கட்கு.
அருணஞ்சை தென்மதியை.
ராம் சுவாமி.
அருணஞ்சை தின்மதியை, அருணஞ்சை தின்மதியை, அருணஞ்சை தின்மதியை.
தீர்ந்தார்த்தம் மனத்து.
தீர்ந்தார்த்தம் மனத்து, தீர்ந்தார்த்தம் மனத்து, தீர்ந்தார்த்தம் மனத்து.
பிரியாதவர் உயிரை.
பிரியாதவர் உயிரை, பிரியாதவர் உயிரை, பிரியாதவர் உயிரை.
சோர்ந்தே போகல் கொடாச் சுடரை.
சோர்ந்தே போகல் குடா சுடரே, சோர்ந்தே போகல் கொடா சுடரே, சோர்ந்தே போகல் கொடா சுடரே.
அரக்கியை மூக்கீந்தாயை.
அரக்கியை மூக்கு ஈர்ந்தாயே, அரக்கிய மூக்கு ஈர்ந்தாயே, அரக்கியை மூக்கு ஈர்ந்தாயே.
அடியேன் அடைந்தேன்.
அடியேன் அடைந்தேன், அடியேன் அடைந்தேன், அடியேன் அடைந்தேன்.
முதல் முன்னமே.
முதல் முன்னமே, முதல் முன்னமே, முதல் முன்னமே.
முன்னல் யாழ் பயில் நூல்.
முன் நல் யாழ் பயில் நூல், முன் நல் யாழ் பயில் நூல், முன் நல் யாழ் பயில் நூல்.
நரம்பின் முதிர் சுவையே.
கரம்பின் முதிர் சுவையே, கரம்பின் முதிர் சுவையே, கரம்பின் முதிர் சுவையே.
பன்னலார் பயிலும்.
பன்னலார் பயிலும், பன்னலார் பயிலும், பன்னலார் பயிலும்.
பரனே பவித்திரனே.
பரணே பவித்திரனே, பரணே பவித்திரனே, பரணே பவித்திரனே.
கண்ணலே அமுதே.
கண்ணலே அமுதே, கண்ணலே அமுதே, கண்ணலே அமுதே.
கார்முகிலே என் கண்ணா.
கார்முகிலே என் கண்ணா, கார்முகிலே என் கண்ணா, கார்முகிலே என் கண்ணா.
மின்னலாளிலே என்கான்.
நின்னலாலினேன் கான், நின்னலாலினேன் கான், நின்னலால் இலேன் கான்.
என்னை நீ குறிக்கொள்ளே.
என்னை நீ குறிக்கொள்ளே, என்னை நீ குறிக்கொள்ளே, என்னை நீ குறிக்கொள்ளே.
குறிக்கொள் ஞானங்களால்.
குறிக்கொள் ஞானங்களால், குறிக்கொள் ஞானங்களால், குறிக்கொள் ஞானங்களால்.
எனையூழி செய்தவமும்.
எனையூழி செய்தவமும், எனையூழி செய்தவமும், எனையூழி செய்தவமும்.
கிரிக்கொண்டி பிறப்பே.
கிரிக்கொண்டே பிறப்பே, கிரிக்கொண்டே பிறப்பே, கிரிக்கொண்டே பிறப்பே.
சில நாளில் எய்தினன் யான்.
சில நாளில் எய்தினன் யான், சில நாளில் எய்தினன் யான், சில நாளில் எய்தினன் நான்.
குறிக்கொண்ட வெண்ணெய் பால்.
உரிக்கொண்ட வெண்ணெய் பால், உரிக்கொண்ட வெண்ணெய் பால், உரிக்கொண்ட வெண்ணெய் பால்.
ஒளித்துண்ணும் அம்மான் பெண்.
ஒளித்துண்ணும் அம்மான் பின், ஒளித்துண்ணும் அம்மான் பின், ஒளித்துண்ணும் அம்மான் பின்.
நெறிக்கொண்ட நெஞ்சனாய்.
நெறிக்கொண்ட நெஞ்சனாய், நெறிக்கொண்ட நெஞ்சனாய், நெறிக்கொண்ட நெஞ்சனாய்.
பிறவித் துயர் கடிந்த.
பிறவித்துயர் கடிந்தே, பிறவித்துயர் கடிந்தே, பிறவித்துயர் கடிந்தே.
கடிவார் தன்னந்துழாய்.
கடிவார் தன்னந்துழாய், கடிவார் தன்னந்துழாய், கடிவார் தன்னந்துழாய்.
கண்ணன் விண்ணவர் பெருமான்.
கண்ணன் விண்ணவர் பெருமான், கண்ணன் விண்ணவர் பெருமான், கண்ணன் விண்ணவர் பெருமான்.
படிவானமிறந்த
படிவானமிறந்த, படிவானமிறந்த, படிவானமிறந்த.
பரமன் பவித்திரன் சீர்.
பரமன் பவித்திரன் சீர், பரமன் பவித்திரன் சீர், பரமன் பவித்திரன் சீர்.
செடியார் நோய்கள் கெட.
செடியார் நோய்கள் கெட, செடியார் நோய்கள் கெட, செடியார் நோய்கள் கெட.
படிந்து குடைந்தாடி.
படிந்து குடைந்தாடி, படிந்து குடைந்தாடி, படிந்து குடைந்தாடி.
அடியேன் வாய் மடுத்து.
அடியேன் வாய் மடுத்து, அடியேன் வாய் மடுத்து, அடியேன் வாய் மடுத்து.
பருகிக் கழித்தேனே.
பருவி கழித்தேனே, பருவி கழித்தேனே, பருகி கழித்தேனே.
களிப்பும் கவர்வுமற்று.
களிப்பும் கவர்
களிப்பும் கவர்வுமற்று.
களிப்பும் கவர்யும் அற்று, களிப்பும் கவர்வும் அற்று, களிப்பும் கவர்வும் அற்று.
பிறப்பு பிணி மூப்பிறப்பற்று.
பிறப்பு பிணி மூப்பிறப்பற்று, பிறப்பு பிணி மூப்பிறப்பற்று, பிறப்பு பிணி மூப்பிறப்பற்று.
ஒளி கொண்ட சோதியமாய்.
ஒளி கொண்ட ஜோதியமாய், ஒளி கொண்ட ஜோதியமாய், ஒளி கொண்ட ஜோதியமாய்.
உடன் கூடுவதென்று கொலோ.
உடன் கூடுவது என்று கொலோ, உடன் கூறுவது என்று கொலோ, உடன் கூடுவது என்று கொலோ.
துளிக்கின்றவானின் நிலம்.
துளிக்கின்றவானின் நிலம், துளிக்கின்றவானின் நிலம், துளிக்கின்றவானின் நிலம்.
சுடராழி சங்கேந்தி.
சுடராய் சங்கேந்தி, சுடராழி சங்கேந்தி, சுடராழி சங்கேந்தி.
அளிக்கின்ற மாயப்பிரான்.
அளிக்கின்ற மாயப்பிரான், அளிக்கின்ற மாயப்பிரான், அளிக்கின்ற மாயப்பிரான்.
அடியார்கள் குழாங்களையே.
அடியார்கள் குழாங்களையே, அடியார்கள் குழாங்களையே, அடியார்கள் குழாங்களையே.
குழாங்கொள் பேரரக்கன்.
குழாங்கொள் பேரரக்கன், குழாங்கொள் பேரரக்கன், குழாங்கொள் பேரரக்கன்.
குளம்பிய முனிந்தவனை.
குலம்பிய முனிந்தவனே, குலம்பிய முனிந்தவனே, குலம்பிய முனிந்தவனே.
குழாங்கொள் தென்குருகூர்.
குழாங்கொள் தென் குருகூர், குழாங்கொள் தென் குருகூர், குழாங்கொள் தென் குருகூர்.
சடகோபன் தெரிந்துரைத்த.
சடகோபன் தெரிந்துரைத்த, சடகோபன் தெரிந்துரைத்த, சடகோபன் தெரிந்துரைத்த.
குழாங்கொளாயிரத்துள்.
குழாங்குழாயிரத்துள், குழாங்குழாயிரத்துள், குழாங்குழாயிரத்துள்.
இவை பத்தும் உடன்பாடி.
இவை பத்தும் உடன்பாடி, இவை பத்தும் உடன்பாடி, இவை பத்தும் உடன்பாடி.
குழாங்களாயடியீருடன்.
குழாங்களாய் அடியீருடன், குழாங்களாய் அடியீருடன், குழாங்களாய் அடியீருடன்.
கூடு நின்றாடுமினே.
கூடு நின்றாடுமினே, கூடு நின்றாடுமினே, கூடு நின்றாடுமினே.